தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க சைட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாவசி டு மழையூர் சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து இருந்து நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு உட்புறமாக இந்த சைட்டு வருது இந்த ஊராட்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மடம் ஊராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு வருதுங்க இது வந்து பஞ்சாயத்தில் பட்டாவில் எல்லாருமே வந்து பொது வழி பாதையாக விட்டுருக்காங்க ஒரு இருபது அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க இங்கே பாருங்கள் இந்த வழித்தடம் வந்து பக்காவாக சைட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது இருபது அடி வழித்தடம் சேர்ந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு இது வந்து ஒரு நபர் உங்களிடம் வந்து ரெண்டு நபருக்கு வந்து ஸோ லேண்டு வருதுங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு இதுதான் அந்த ஃபுல் ஃபீல்டு பவுண்டரி காட்டுறேன் இதுக்கு இரநூறு அடி ஃப்ரெண்டேஜ் வருதுங்க இல்லை கிணறு சர்வீஸ் எதுவுமே இல்லை புஞ்சை செம்மன் பூமிங்க இங்கே பாருங்கள் செம்மன் பூமி இது வந்து ஒரு நபர் வாங்கிக்கலாங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு ரெண்டாவது நபர் உங்களிடம் நான் வாங்கறதுக்கு பார்ட்னர் இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க இது வந்து ஒரு புஞ்சை இடம் ரெட் சாயில் பண்ணுங்க அருமையான லொக்கேஷனு நல்ல விவசாய பூமி இது மலைப்பகுதியை ஒட்டி தான் இருக்குது இதுடைய ஃப்ரெண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூறு அடி வருதுங்க இது பஞ்சாயத்தில் பொது வழி பாதியாக இது ரெண்டு முப்பதுக்கு வரக்கூடிய இந்த வழித்தடம் வந்து பக்கா கிளியரன்ஸாக இருக்குது இங்கே பாருங்கள் ஃபுல் ஃபீல்டு காட்டுறேன் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் செம்மன் பூமிங்க ஃபுல் செம்மன் பூமி இதுக்கு முந்நூறு அடி ஃபிண்டேஜ் வருதுங்க இடம் ஊராட்சியில் சைட் இருக்குதுங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டுனு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓனாண்ட பேசிக்கலாங்க நம்ம சைட்லேருந்து இருந்து உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க வந்தாவாசி வந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்ரு வரும் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்ரு வருங்க மிஸ் பண்ணாதீங்க இது ஒரு புஞ்ச இடம் ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை கோழி பண்ணை இல்லை ஒரு ஆர்கானிக் விவசாயம் சேவை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பு தரமான சைட்டு பிடிச்ச இடங்கள் ரெட் சாயில் பண்ணுங்க ஒரு சென்டின் விலை பாய்ச்சாயிரரூபா சொல்கிறாருங்க விலையை குறைச்சி பேசணும் ஒரு இடம் தான் பேசிக்கணும் அருமையான சைட்டுங்க ஒரு சென்டின் விலை ரூபாய் ஓனர் சொல்கிறாரு எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பொருச்சு தான் ஓனாண்டு பேசிக்கலாங்க நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் பண்ணு ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க எனக்கு கால் பண்ணுங்க மொத்தம் வந்து மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க ஒரு நபருக்கு வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் எடுத்துக்கலாம் ரெண்டாவது நபருக்கு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் எடுத்துக்கலாங்க ஒரு சென்டே உங்களுக்கு பதினஞ்சாயிரங்க வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க்க தமிழ்நாடு வாழ்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்